வாங்க.
ம், பூஜை ஆரம்பிச்சிட்டிங்களா?
இன்னும் இல்ல, நீங்க உள்ள போங்க.
ம் சரி.
அம்மா, கொஞ்சம் கிண்ணத்தில் நெய் எடுத்துட்டு வாங்கோ.
ம், இதோ கொண்டு வரேன். பல்லவி, இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு, நீ வெளியில என்ன பண்ணிட்டு இருக்க?
ம், அவர் வராரான்னு பாத்துட்டு இருக்கேம்மா.
மாப்பிள்ளை வந்தா உள்ளதானே வரப்போறாரு. ஐயர் நெய் கேட்கிறாரு பாரு, போய் கொண்டு வந்து கொடுப்போ.
நெய் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாதா? நீயே போய் எடுத்துட்டு வா. சும்மா என்ன தொல்லை பண்ணாத. வாங்க.
சாரி பல்லவி, இவங்க வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வர லேட் ஆயி போச்சு.
பரவாயில்ல, இன்னும் பூஜை ஆரம்பிக்கல, நீங்க உள்ள போங்க.
ம், வாங்க போலாம்.
அம்மா, வாங்கியிருக்கிற பூ போதாதான் ஐயர் கேட்குறாரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடவா?
இது கூட என்கிட்ட கேட்கணுமா? போய் வாங்கிட்டு வா போ.
சரி.
அம்மா, பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ இல்ல, அவர் வந்துட்டுமே.
இல்லைம்மா, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பூஜை ஆரம்பிச்சிடணும்.
அவர் இல்லாம எப்படி?
அம்மா, பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு அவருக்குன்னு அவசியம் இல்லை. பூஜை முடிய ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே அவர் வந்துட்டாருன்னா போகிறோம். பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
சரி, உங்ககிட்டயும் இப்பவே சொல்லி வச்சிடுறேன். வர வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்ம சுமங்கலி பூஜையை பண்ணிடணும். வேலை அது இதுன்னு சொல்லி தட்டி கழிக்க கூடாது. நீங்க கண்டிப்பா இருக்கணும். ஆமா.
என்னங்க ரெடியா? ரெடியான்னு கேட்டேன்.
ஆ ரெடிதான். இந்த சுந்தரம் நம்மளை நல்லா மாட்டி விட்டுட்டானே, என்ன பண்றது?
என்னங்க என்னாச்சு?
ஆ, ஒன்றும் இல்லையே,
யாரையாவது வர சொல்லியிருந்தீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
இல்ல, வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னங்க ஆச்சு?
ஒன்றும் இல்லை அனு.
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும் நீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அக்காவை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண போறீங்க, அதான் கொஞ்சம் நர்வஸா இருக்கீங்க இல்ல?
ஆமா அனு.
உண்மையை சொல்லணும்னா எனக்கே அப்படிதான் இருக்கு. அக்கா எத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் சென்னைக்கு வராங்க. எங்க மணி ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
ஆ ஆ
நிவேதா, சந்தோஷ், மஞ்சு வாங்க.
அம்மா, என்னம்மா பெரியம்மாவை ஏர்போர்ட்ல இருந்து ரிசீவ் பண்ண ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா?
ம் ஆமா, நாங்க கிளம்பிட்டோம். இந்த பாருங்க, நாங்க வீட்ல இல்லாத நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு இழுத்துக்கிட்டு வீட்டை நாசம் பண்ணிடாதீங்க. அக்கா என்ன மாதிரி கிடையாது, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அவங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நல்லா திட்டி விட்டுருவாங்க.
நீங்க கவலையே படாதீங்கம்மா. நாங்க மூணு பேரும் பெரியம்மா கிட்ட எப்படி நல்ல பேர் எடுக்கிறோம்னு பாருங்க.
சரி, நம்ம கிளம்பலாமா?
போலாம்.
வாங்கண்ணே.
என்னடா பண்றது, ஒரே டிராஃபிக்.
என்னண்ணே,
இது இது சிட்டி ஃபுல்லாக எனக்கு எக்கச்சக்க டிராஃபிக்காக இருக்கு. இந்த நேரத்தில் எங்கே கிளம்புறீங்க?
இன்னைக்கு என் அக்கா அமெரிக்கால இருந்து வராங்க. அவங்கள ரிசீவ் பண்ணதான் ஏர்போர்ட் கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆஹா, ஆமாம், உங்கள் அக்கா அமெரிக்காலேருந்து வரதா ஏற்கனவே ராஜாராமன் கிட்ட சொல்லியிருந்தான். ஆனால் இன்னைக்கு தான் வரதா சொல்லவே இல்லையே. ஏண்டா டேய், அனு அக்கா இன்னைக்கு தான் வராங்கன்றது என்கிட்ட சொல்ல வேண்டாமா? இவன் பாட்டுக்கு இதை என்கிட்ட சொல்லாமல் விட்டான். நான் இன்னைக்கு பார்த்து ஒரு முக்கியமான கிளையண்ட் மீட்டிங், கிளையண்ட்ஸ் வேறு ஆஃபீஸுக்கே வர சொல்லிட்டேன். ஆக்சுவலாக இந்நேரம் நானும் அவனும் ஆஃபீஸில் இருக்கணும். நானும்
தப்பா எடுத்துக்காதீங்க சுந்தரம்ண்ணே.
என்னம்மா இதில் ஒன்றும் தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இதில் உன் தப்பு ஒன்றுமே இல்லையே. இன்னைக்கு உங்கள் அக்கா வராங்கன்றதை சொல்லாமல் விட்டது இவன் தப்பு. சரி அதை விடு. அனு, நான் இவனை ஆஃபீஸுக்கு அழைச்சின்னு போயிட்டு வந்துடுறேன். நீ யாரையாவது அழைச்சிட்டு போய் ஏர்போர்ட் போய் உங்கள் அக்காவை பிக்கப் பண்ணிட்டு வா. டேய் டைம் ஆச்சுடா, வாடா கிளம்பலாம்.
இல்ல சுந்தரம்ண்ணே, நான் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்ல வந்ததே அவரால் இன்னைக்கு ஆபீஸுக்கு வர முடியாதுன்னு சொல்றதுக்காக தான். அக்கா எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வராங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவங்கள ரிசீவ் பண்ணாதான் அது மரியாதையா இருக்கும். எங்கள ஒருத்தர் கூட போகாம இருந்தோம்னா அக்கா அதை கௌரவ குறைச்சலாதான் நினைப்பா. என்னங்க நான் சொல்றது?
ஆ ஆமா, கரெக்ட் தான் அனு.
அண்ணே, நீங்க அந்த கிளைண்ட்ஸ் கிட்ட எப்படியாவது பேசி சமாளிச்சு நாளைக்கு வர சொல்லிடுங்க.
இது சொல்லிடலாம். ஆனா
ஐயோ ப்ளீஸ் சுந்தரம் அண்ணே, உங்களுக்கே தெரியும் எனக்கு எப்பவுமே இவரோட ஒர்க் தான் ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு இவரோட ஒர்க்கை விட வீட்டுக்கு அக்கா வராங்க, அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வராங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க வாங்க, நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சுங்க. ஆ
அனு
அம்மா,
என்னாச்சு? பார்த்து நடக்க வேண்டியது தானே.
என்னடாச்சு?
இடிச்சிருச்சுங்க.
என்னாச்சுமா?
ஏ சந்தோஷ், ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
அம்மா என்னாச்சு?
ஆ வலிக்குதுங்க.
ஆ இரு இரு இரு, ரொம்ப வலிக்குதா?
அம்மா
அம்மா
இரு இரு
சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
ஆ ஐயோ
சந்தோஷ், சீக்கிரம் வா.
ம் கொடு,
வலிக்குதுங்க.
கொடு.
பார்த்து.
எங்க கொடுங்கப்பா.
ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க, விட்டுருங்க, வாங்க கிளம்பலாம்.
Is it okay?
பரவாயில்ல விட்டுருங்க. ஐயோ டைம் ரொம்ப ஆச்சுங்க, வாங்க கிளம்பலாம்.
என்ன அனு, இந்த நிலைமையில நீ எப்படி வருவ? நீ பேசாம உட்காரு.
ஐயோ இல்லைங்க, நான் போலன்னா அக்கா ரொம்ப தப்பா நினைச்சுப்பாங்க.
என்னம்மா நீங்க, பெரியம்மா என்ன சின்ன குழந்தையா? இந்த நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
அனு சொல்றேனேன்னு தப்பா நினச்சிக்காத. வெளியில கிளம்பும் போது இந்த மாதிரி கால் அடிபட்டா அபசகுனம்னு சொல்லுவாங்க. உங்க அக்காவோ ரொம்ப நாள் கழிச்சு வராங்க, எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற? நீ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆமா அனு, நீ ரெஸ்ட் எடுத்ததான் வலி சரியாகும். நீ வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்க.
ம்
நான் சொல்றது சரிதானே?
சரி அப்ப நீங்களாவது கிளம்புங்க, சீக்கிரம் டைம் ஆச்சுங்க.
நீ இல்லாம நான் எப்படி போறதானோ? ரெண்டு பேர்ல யார் தனியா போனாலும் அது மரியாதை கிடையாது, கௌரவ குறைச்சலா இருக்கும்னு நீ தானே சொன்ன.
அது சரிங்க, நான் தான் சொன்னேன். ஆனா இப்போ என்னங்க பண்றது, வேற வழி இல்லையே.
என்னக்கா பெரியக்காவை ரிசீவ் பண்ண நீங்கன்னு கிளம்பலையா?
கிளம்பணும்டா, நான் அதுக்குள்ள இருந்தா காலை இப்படி அடிபட்டுக்கிட்டேனே.
என்னது அடிபட்டுக்கிட்டியா? என்னக்கா இப்படி இடிச்சுக்கிட்ட?
ம் ஆமா.
அனு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லட்டுமா?
ம் ம் சொல்லுங்க சுந்தரண்ணே.
நீ இல்லாமல் ராஜாராமன் போய் உங்கள் அக்காவை ரிசீவ் பண்ணுறதும் அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா ராஜாராமனுக்கு அந்த அளவுக்கு அவங்க பழக்கம் இல்லை. இன்ஃபேக்ட் பார்த்தது கூட கிடையாது. பேசாமல் ஏர்போர்ட்டுக்கு காமேஷ் அனுப்பிச்சிட்டா என்ன?
ஐயோ இவனா, இவனுக்கு அந்த அளவுக்கெல்லாம் சாமர்த்தியம் இல்ல. எங்கேயாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு அக்காவே வரலன்னு சொல்லிடுவான்.
அக்கா என்னக்கா என்ன இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்ட? அக்காவோட பேரை ஒரு போர்டில் எழுதி வச்சு காட்ட போறேன். அக்காவை நான் மிஸ் பண்ணாலும் அக்கா என்னை மிஸ் பண்ணாமல் அந்த போர்டை பார்த்துட்டு என்கிட்ட வந்துட போறாங்க. என்ன
பிரில்லியன்ட்ரா. என்ன நீ இவனை பற்றி இப்படி தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்க?
அதானே, அவனே அனுப்பிச்சிரு.
சரிடா, டேய் ஒழுங்கா போய் கூட்டிட்டு வா, கோட்டை விட்டுடாத, அவங்க மனசுக்கு எதுவும் குறையா தோணக்கூடாது.
அக்கா நீ விடுக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
டே காமேஷ், நம்ம கார்லயே போயிட்டு வந்துரு.
என்னவோ.
ஓகே மாமா, நான் கிளம்புறேன்.
ம்
ம்
ஆ சரி அனு, அக்கா வரதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்க. அம்மா கூட்டு போங்க.
ஆ சரிப்பா, வாமா.
இல்லைங்க பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்.
சொன்ன கேளு அனு, கூட்டிட்டு போங்க.
வாங்கம்மா.
இல்ல பரவாயில்ல விடுங்க.
அனு, ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. எப்படியும் காமேஷ் போய் அக்கா அழைச்சிட்டு வரதுக்கு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகிடும். நீ ராஜாராமனை என் கூட அனுப்பிச்சேன்னா அது பத்தே நிமிஷம்தான். அக்ரிமெண்ட்டை பார்த்துட்டு கையெழுத்து போட்ட உடனே ராஜாராமனை உடனே திருப்பி அனுப்பிச்சி வச்சிடறேன். ஏன் இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணுறேன்னா, கிளையண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிளையண்ட்ஸு. ராஜாராமன் வரலன்னா தப்பாக நினச்சிப்பாங்க. அதான் ப்ளீஸ்.
சரிண்ணே, ஆனா சீக்கிரமா அனுப்பி வச்சிடுங்க.
கவலையே படாத அனு, அக்கா வரதுக்குள்ள நான் இங்க இருப்பேன்.
That's Anu, thank you.
கூட்டு போங்க.
சரிப்பா, வாமா.
சரி.
வாடா.
வாடா, டைம் ஆச்சு.
பாத்து.
ம், எப்படியோ அணுகிட்டேன் தப்பிச்சாச்சு. இப்போ பல்லவி கிட்டேன் தப்பிக்க வேண்டியதான் பாக்கி.
என்ன வாழ்க்கடா, ரெண்டு பேர்கிட்டயுமே என்னால நியாயமா நடந்துக்க முடியலையே.
என்ன வருத்தப்படுறியா? ஹலோ, இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை. வேணும்னா ஹோட்டலில் ஒரு நாள் ரூம் போட்டு தரேன், உட்காந்து பொறுமையாக வருத்தப்படு. முதல்ல கார் எடுறா, பல்லவி வீட்டில் சுமங்கலி பூஜை ஸ்டார்ட் ஆகிட போகுது.
ஓ, மறந்தே போயிட்டேன்.
வா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. பர்யாப்தியானந்தராயாய சர்வஸ்வமோதிராத்திரமுத்தம மஹத்பவ சர்வஸ்யாப்தே சர்வசஜத்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. சத்யாஸ்ம ஹவ்வே நமசோபசத்யா மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோஸ்து. அனோராதான அவிதா வர்த்தயந்தः சதஞ்சீவேம சரதஸ்ஸ வீராः. தீர்காயுஷ்யமஸ்து.
ரொம்ப நன்றி.
நாங்க போயிட்டு வரோம். வரோம்மா. வரோம் பல்லவி, போயிட்டு வரோங்க.
வாங்கம்மா வாங்க.
ம்,
பல்லவி, பூஜை எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடந்ததுமா.
எந்த குறையும் இல்லைன்னு எப்படிம்மா சொல்ற? அவர் வராதது எனக்கு பெரிய குறைதான்.
மாப்பிள்ளை வரலன்னா கவலைப்பட்டுட்டு இருக்க, வந்துட்டு வருமா.
அம்மா, உங்கள் ஆத்துக்காரர் வந்துட்டான்னா சட்டுப்பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன்.
ம், இப்போ வந்துருவாரு.
சரிம்மா.
அம்மா, அவர் வந்துட்டாருமா.
சாரி பல்லவி.
என்கிட்ட எதுக்கு சாரி சொல்றீங்க? உங்களை டைமுக்கு எதிர்பார்த்தது என் தப்பு தான்.
ஐயோ இல்ல, எனக்கு டேய் என்னடா சும்மா நின்றுட்டு இருக்க, சொல்ல வேண்டியதானே.
ஆ பல்லவி ப்ளீஸ் கோச்சிக்காதம்மா. ராஜாராமன் லேட்டாக வந்ததுக்கு நான் தான் காரணம். ஆக்சுவலாக மூணு நாளைக்கு முன்னாடி இவன் டே சுந்தரம் வர ஃப்ரைடே பல்லவி சுமங்கலி பூஜை வச்சிருக்கா, அன்றைக்கி நான் கண்டிப்பாக வீட்டில் இருந்தே ஆகணும், நீ ஏதாவது ஆஃபீஸ் மீட்டிங் அந்த மீட்டிங்னு அதில் என்னை இழுத்து விட்றாத, அப்புறம் என்னால் போக முடியலன்னா அப்புறம் பல்லவி என்னால் சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு என்கிட்ட சொல்லி வச்சிருந்தாம்மா. அவன் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு இப்போ தான் புரியுது. ச்சே, நான் தான் அதை மறந்து போய் இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்காக கிளைண்ட்ஸ் எல்லாம் ஆஃபீஸுக்கு வர சொல்லிட்டேன். அப்போ கூட ராஜாராமா வேண்டான்னு தான் சொன்னான். நான் தான் பத்து நிமிஷம் மீட்டிங் முடிச்சலான்னு ஃபோர்ஸ் பண்ணி அழைச்சிட்டு போனேன். என் போகாத நேரம் மீட்டிங் ஒன்றரை மணி நேரம் இழுத்துடுச்சு. அவசர அவசரமாக கிளம்பி வரோம், வர வழியில் டிராஃபிக் ஜாம் வேறு. எல்லாத்துக்கும் சேர்த்து நான் மன்னிப்பு கேட்டுறேன், மன்னிச்சிடறேன் ப்ளீஸ்.
பூஜைக்கு வந்தவங்க எல்லாம் உன் ஹஸ்பண்ட் எங்கன்னு என்ன கேள்வி கேட்டு தொலைச்சி எடுத்துட்டாங்க. அதுவும் அந்த உமா இருக்காளே, என்னை விடவே இல்லை. எனக்கு எவ்வளவு அவமானமா போச்சு.
ஐயோ அதான் சாரி சொல்லிட்டேன் இல்ல.
வாங்க மாப்பிள்ள வாங்க.
ம்
ஆ
பல்லவி, ஐயர் நேரம் ஆயிடுச்சுன்னு கூப்பிடுறாரு, வாங்க உள்ள வாங்க.
ஆ
வாங்கோ மா, ஆத்துக்காரோட சேர்ந்து நின்று பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய ஜித்யே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஆவாயுதாभ्यः சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. அனந்தகோடி கற்பூர நீராஞ்சன ஜோதிः தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்க சுமங்கலி பவா. ஆத்துக்கார காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
எதுக்கு இதெல்லாம் பல்லவி?
இதெல்லாம் சம்பிரதாயம்ண்ணா. தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் பல்லவி. நான் வந்துடுறேன் பல்லவி.
ம்.
ராஜராமா, என்னடா வந்துட்ட?
முடியலடா. இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று இருந்தேன்னா என் நெஞ்சை வெடிச்சு போயிருக்கும்டா.
என்னடா சொல்ற?
நான் கட்டின தாலிய எவ்வளவு புனிதமா நினைக்கிறா பல்லவி. என்னோட நல் வாழ்க்கைக்காக தானே இந்த பூஜையும் புனஸ்காரமும். ஆனா அதுக்கெல்லாம் நான் தகுதியானவனா? ரெண்டு பேருக்கு கழுத்துல தாலியை கட்டி அதுக்கு நடுவில் நான் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன். என்ன பொழப்படா இது?
டேய், இதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது. எல்லாத்தையும் அப்படியே மௌனமாக பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இது தவிர வேறு வழி இல்லைடா. இங்கே பார், பல்லவி கிட்ட சொல்லிட்டு நான் ஆஃபீஸுக்கு கிளம்புற வழியை பார்க்குறேன். நீயும் இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிடு. ஏன்னா அனுவோட அக்கா வராங்கல்ல, நீ அங்கேயும் இருந்தாகணும். ம், நான் பல்லவி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஆ.